Prize round match MANGATHEVANPATTY VS SATHYAMANGALAM. MANGATHEVANPATTY toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. சத்தியமங்கலம் பேட்டிங். சத்தியமங்கலம் அணிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மனா அசார் மற்றும் கெனடி. அசார் ஸ்ட்ரைக்கில் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் Kennedy. So first power play over போட்டு ஸ்டார்ட் பண்ண மங்கத்தேவன்பட்டி அணிக்காக சுரேஷ். சுரேஷோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் அசார். எஸ், ஃபஸ்ட்டு மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கர்வ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக ஹியூஜ் ஒன், 6. ஸோ மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறோட welcome பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறாரு அசார். செகண்ட் ஒன், ஸோ எகெயின் ஒரு குயிக்கர் ஒன் டெலிவரி, கம்பேக்கிங் பவுலிங்காக இருந்துச்சு, dot ball. Third one, yes, again slower ஒன்னாக போட்டார். தெளிவாக ஆஃப் ஸ்டம்பில் கட் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். ஒரு நல்ல ஸ்டாப்,
ஒன்றை மட்டும் பதிவு செய்துள்ளார் பேட்ஸ்மேன்.
சிங்கிள். ஸ்ட்ரைக்கிங் இல்லை இப்போ Kennedy. Next one, again slower one, சூப்பராக போட்டு ஒரு ஏமாத்து ஏமாத்திருக்கேன்னு சொல்லலாம்.
நல்ல பாலுங்க, நல்ல வேரியேஷன்ல குட் லென்த் பால்ல போட்டிருக்காரு.
டாட் பால். போன பால் ஒரு no ball, free hit ball. So free hit பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அடிச்சிருக்காருங்க. எங்கெங்க போயிருக்கு?
கண்டிப்பாக
அது ஆறா மாறிடுச்சு.
ஹியூஜ் ஒன், 6.
ஒரு நல்ல ட்ரை.
ஸோ கெனடி பேட்டில் வர முதல் 4, சாரி 6.
ஒரு ஆறு
நெக்ஸ்ட் ஒன், எஸ், இந்த வாட்டி ஒட்டச்சு போட்டார்.
அடிச்சிருக்காருங்க.
தெளிவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
இந்த பால் எங்க போச்சு? அது ஆறா ஃபோரா?
பவுண்ட்ரி.
நான்கா? அந்த ஓவர் நான்கு.
ஸோ ஒரு ஆறுக்கு அப்புறம் ஒரு 4 பதிவு பண்ணுறாரு கெனடி.
இது
ஃபஸ்ட்டு பால் ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது பவர் பிளே ஓவர் போட ஸ்ரீகாந்த். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிடோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. Yes, slower one, dot ball.
நல்ல பாலுங்க. முதல் பால்.
Second one, again ஒரு top edge chance for.
my God, நல்ல ட்ரைங்க,
So keeper நல்லா ட்ரை பண்ணார்.
நல்ல ட்ரை.
இங்கே ஓவர் த்ரோ மூலியமாக ஈஸியாக இங்கே 2 ரன் ஓடி எடுத்துட்டாங்க, 2 ரன்ஸ்.
ஒரு ஓவர் த்ரோ மூலமாக, ஓவர் த்ரோ மூலம்
நெக்ஸ்ட் ஒன் ஒரு சுவிட்ச் ஹிட்டில் தெளிவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடுச்சு.
அப்படின்னு பார்த்தா அது ஃபோரா மாறி கண்டிப்பாக தடுக்க முடியாத நான்கே அடிக்கிறார்.
ஸோ அனதர் ஒன் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு அசார். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணார். ஆஃப் ஸ்டம்ப் ரீச்சில் ஒயிட் கூட உரசியாக போட்டார், dot ball.
நல்லா ஏறி யாக்கர் மாதிரி அந்த ball.
Next one, yes, இந்த வாட்டி சுவிட்ச் ஹிட் திரும்ப தெளிவாக போட்டார் ஆஃப் ஸ்டம்ப் ரீச்சில், dot ball.
Oh my God, just slower.
Next one, yes, again slower one, straight to straight பவுலரே carry பண்ணியிருக்காரு.
கடைசி பாலும் dot ball.
So dot ball. So end second power play over.
இந்த நிறைவு பெற்றது.
ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க சத்தியமான. மூணாவது போட சுரேஷ், அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஃபர்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிட். ஸோ சூப்பராக போட்டார், குயிக்கர் அண்ட் டெலிவரி.
ஓ my God,
so ஒரு leg bye, single.
leg by மூலமாக ஒரு வெற்றி புள்ளிகள்.
Next one ஒரு எட்ஜ் இருந்துச்சு, விக்கெட்.
முதல் விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறுகிறார் சார்.
ஸோ முதல் விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க சத்தியமங்கலம். நான் ஸ்ட்ரைக்கில் கவி. ஸோ போன பால் ஒரு 2 டிக். நெக்ஸ்ட் ஒன், எஸ், ஒரு சுவிட்சில் தெளிவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. One bounce, boundary.
என்ன ஆயிருக்கு? போரா போயிருக்கு.
Next one, yes, இந்த வாட்டி ஸ்லோயர் சான்ஸ் ஃபார்.
அடிச்சிருக்காரு. என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா
கொஞ்சம் குயிக்காக முன்னாடி இருந்தால் கேட்சை பிடிச்சிருக்கலாம்.
கென்னடி ரெண்டு அழுது போவே
ஈஸி 2. நெக்ஸ்ட் ஒன் ஒரு சுவிட்சு கிட்ட திரும்ப தெளிவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
நல்ல ஷாட்டுங்க.
அங்கே ஃபீல்டு தெளிவாக வச்சுருக்காங்க.
திருப்பி யோசிக்கிட்டு அடிச்சிருக்காரு.
ஒரு சின்ன மிஸ்ஃபீல்.
இங்க ஒரு ஃபீல்டர் மிஸ் பண்ண ஒன்றை இரண்டாக்குவாரா இரண்டை மூன்றாக்குவாரா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இங்கே குயிக்காக 2 ரன்ஸ் ஓடி எடுத்துட்டாங்க.
இரண்டு
போட சின்ராசு. போன பால் ஒரு ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் ஒன்னே தெளிவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
அடிச்சிருக்காரா? எங்கெங்க போயிருக்கு கண்ணுக்கே தெரியல.
சான்ஸ் ஃபார் ஒரு கேட்சை ட்ராப் பண்ணியிருக்காரு.
கேட்ச் ட்ராப் ஆகி ஒரு வாய்ப்பு.
இன்னும் எடுக்கிற பால
இங்கே 3 ரனுக்கான சான்ஸ்.
கவி பிரகாஷ் தனது ரன்னிங் பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காரு.
எஸ், ஈஸியாக 3 ரன் ஓடி எடுத்துட்டாங்க. 3 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த வாட்டி ஏறி போனார். Behind stump chance for yes, ஒரு நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது விக்கெட் லாஸ் பண்ணுறாங்க சத்தியமங்கலம். இந்த வாட்டி ஆஃப் ஸ்டம்ப் ரீஜியில் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் ஜாகிர் ஃபர்ஸ்ட் பால எக்ஸ்ட்ரா கவர்ல சூப்பரா அடிச்சிருந்தாரு.
எஸ், இங்கே ஈஸி 2 ஜாகீர் கையிலேருந்து.
குயிக்கரா ஓட்டாங்க 2.
நெக்ஸ்ட் ஒன் எஸ், இந்த வாட்டியும் தெளிவாக கட்டுக்கு போயிருக்காரு. ஃபீல்டர் பாலுக்கு ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பால் ஃபாஸ்ட்டாக போய் பவுண்டரியை கிளியர் பண்ணிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒன் இந்த வாட்டியும் ஆஃப் ஸ்டம்பில் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபீல்டர் ஒரு நல்ல ஸ்டாப்.
அகைன் ஒரு லெஃப்ட் ஜாகிர் எப்படி பவுலிங்
நெக்ஸ்ட் ஒன் எகெயின் ஒரு ஸ்லோயர் ஒன்.
இந்த முறை கேப்ல பிளேஸ் பண்ணிருக்காங்க.
ஸோ தெளிவாக கிளியர் ப்ளேஸ் பண்ணிட்டு விட்டாங்க. குயிக்கரான ஒரு ரன்னிங் சிங்கிள்.
குயிக்கான ஒரு ரன். இதோட பத்துகள்
4 ஓவருக்கு 2 விக்கெட் லாஸ் பண்ணி 50 ரன் அடிச்சிருக்காங்க சத்தியமங்கலம்.
பதிவு செய்யப்பட்டிருக்கு. இரண்டு நபர்கள்
ஸோ ஃபிஃப்த் ஓவர் போட ஸ்ரீகாந்த். ஃபர்ஸ்ட் ஒன்று ஒரு quick run delivery dot ball. Second one yes, இந்த வாட்டியும் quick run delivery dot ball. Third one yes, step out பண்ணி ஒரு ஃபுல் டாஸாக ஒரு சரியான மீட் இல்லை. ஸோ இங்கே ரன் அவுட். ஸோ மூணாவது விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க சத்தியமங்கலம். ஃபோர்த் ஒன் ஸ்ட்ரைக்கில் கெனடி. எஸ், தெளிவாக ஆஃப் ஸ்டம்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக ஃபீலர் ஒரு நல்ல ஸ்டாப்.
அங்க இருந்து ஒரு ஃபீல்டர் அழைச்சிருக்காங்க. நல்ல ஃபீல்டிங்.
ஆனால் ரன்னிங் the bed week சூப்பராக குயிக்காக ஓடி இருக்காங்க. 2 ரன்ஸ்.
ஒரு டபுள் ஓடி எடுத்திருக்காங்க.
ஒன் ஒரு சுவிட்சு ஹிட் லெக் பைஸ். எஸ், குயிக்கரான ஒரு ரன்னிங் சிங்கிள்.
இந்த மாதிரி மட்டும் விட்டு கொடுத்து
லாஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் பாலா ஒரு யங்ஸ்டர். ஸோ ஸ்டெப் அவுட் பண்ணி கனெக்ட் பண்ணியிருக்காரு.
இந்த வாட்டி
கண்டிப்பாக ஹியூஜ் ஒன் 6.
ஒரு ஃபீல்டரால கேட்ச் பிடிக்க முடியுது.
ஸோ மீட் பண்ண ஃபஸ்ட்டு பாலே ஒரு 6 பதிவு பண்ணுறாரு பாலா. ஸோ 5 ஓவருக்கு 3 விக்கெட் லாஸ் பண்ணி 59 ரன் அடிச்சிருக்காங்க சத்தியமங்கலம்.
சொல்லாம
ஸோ ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட சக்தி. சக்தியோட ஃபர்ஸ்ட் ஒன் எஸ், ஸ்லாட்டில் இருந்த பந்து ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிக்கிற ஃபீல்டர் பாலா கையிலே ஒரு நல்ல கேட்சாக பிடிச்சிருக்காரு பாலா.
இந்த வாட்டி பாலா கைக்குள்ள போயிருக்கு அந்த பாலு.
விக்கெட்.
நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் கென்னடி அவரோட விக்கெட் இங்க பறி போகுது.
ஸோ ஓப்பனிங்காக வந்து நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் கெனடி அவரோட விக்கெட்டை லாஸ் பண்ணி வெளில போகிறாரு.
கொஞ்சம் குயிக்க
Batsman Raja. So first பாலே டிஃபென்ஸுக்கு போயிருக்காரு.
இந்த முறை ஒரு ஃபீல்டர் யங்ஸ்டர் விழுந்து தூக்கியிருக்காரு.
ஒரு நல்ல ஸ்டாப் சிங்கிள். பாலா ஸ்ட்ரைக்கில் பெரிய சுத்துக்கு போனார்.
இந்த வாட்டி பெரிய ஷாட்டுக்கான ஒரு try not bowler.
குயிக்கராக போட்டார். Dot ball. Third one again ஒட்டச்சு போட்டார். சரியான மீட் இல்லை. ஒரு நல்ல ஸ்டாப் சிங்கிள்.
இந்த
லாஸ்ட்டு மாதிரி ஃபிஃப்த் ஒன் சூப்பராக ஒரு கட் போயிருக்காரு ஃபீல்டர். ஒரு சின்ன மிஸ்ஃபீல்டு இங்கே ஈஸியாக ஒரு ரனை
முறை ஒரு மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. த்ரோவை எக்ஸலண்டா அடிச்சிருக்காரு.
த்ரோவாக சூப்பராக அடிச்சிருக்காரு.
ஸோ அவரோட ஐடியாவா என்னன்னு தெரியல, பட் அவங்களுக்கு ஃபேவர்.
ஸோ ஒரு ரன் ஒரு விக்கெட்.
லாஸ்ட் ஒன் பால சந்திக்க சங்கர், ஆல்ரவுண்டர் சங்கர்
ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் சங்கர். ஸோ டார்கெட் நிர்ணயிக்கப்படுகிற பந்து ஒரு சுவிட்ச் ஹிட்ல திரும்பி தெளிவாக பிளேஸ் பண்ணியிருக்காரு. Is the huge one 6. So meet பண்ண முதல் பாலே ஒரு ரிவர்ஸ் திரும்பி சூப்பராக கனெக்ட் பண்ணியிருக்காரு சங்கர். ஸ்டோர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கவி ஸ்ட்ரைக்கிங்கில் சுரேஷ். ஸோ ஃபர்ஸ்ட் பாலே ஒரு நல்ல ஸ்டாப்.
ஃபர்ஸ்ட் பாலே சூப்பர் ஸ்லோ பால அவர் நினைச்ச இடத்துல விழுகலன்னு நினைக்கிறேன் பேட்ஸ்மேன்.
ஸோ டார்கெட் 68, 69 அடிக்கணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சுரேஷ் மற்றும் கலை. கவியோட first one, sorry second one, huge one. So முதல் ஆறை பதிவு பண்ணுறாரு சுரேஷ். கவியோட தேர்ட் ஒன், இந்த வாட்டி ஒரு டாப் வச்சிருந்துச்சு, கீப்பர் மிஸ் பண்ணியிருக்காரு. ஒரு நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் சுரேஷ், அவருக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
So next one quicker delivery, excellent yorker போட்டார், சூப்பராக போட்டார், dot ball.
அப்தியாகம் தரமான பந்து. இந்த மாதிரி இடத்துலலாம்
Next one again quicker and delivery, அதே பிளேஸில் யாக்கராகவே போட்டார், dot ball.
ஓகே, இங்க வைடு பாட்டை உரசி போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
Next one, yes, இந்த வாட்டி ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் ஃபீல்டர் பாலா, ஒரு நல்ல ஸ்டாப்,
இந்த வாட்டி லாங் ஆன்ல I think இந்த ஃபீல்டர் கூட கண்டிப்பா மிஸ்ஃபீல்டு நடக்காதுங்க. ஏன்னா இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாவே
சிங்கிள். ஃபஸ்ட்டு பவர் பிளேயில் 7 ரன் அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. ஒரு 6 கொடுத்தாலும் பேக் டு பேக் இங்கே டாட் பாலை பதிவு பண்ணிட்டு போனார் கவி. ரெண்டாவது போட கெனடி. ஃபர்ஸ்ட் ஒன் ஒட்டாச்சு போட்டார், தெளிவாக பிளேஸ் பண்ணியிருக்காரு.
இந்த வாட்டி ஸ்கொயர்ல இதுக்கு முன்னாடி எங்க ஆற பதிவு பண்ணாரோ அந்த இடத்துல
ஸோ ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி. கெனடியோட செகண்ட் ஒன், எஸ், இந்த வாட்டி ஓட்டாச்சு போட்டார், தெளிவாக ஆஃப் ஸ்டம்ப் ரீஜியில் கவி.
இந்த வாட்டி லெக் போனாரு. அங்க டைரக்ட் சான்ஸ்.
ஸோ டேரக்டாக இருந்தா மிச்சார், ஓவர் த்ரோவில் பால் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு, செம்ம ஃபாஸ்ட்டாக. So lucky boundary.
It's boundary. Run அவுட்டுக்கான ஒரு ட்ரைல எக்ஸ்ட்ரா ஒரு ரன் வேற இருக்கு.
So Kavi ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காரு.
மொத்தமா இந்த பால்ல 5 ஓட்டங்கள்.
என்னோட third one, yes, quicker and delivery சூப்பராக போட்டார், டாட் பால். கெனடியோட next one, quicker and delivery leg பைஸில் பட்டு குயிக்கராக ஓடிட்டாங்க, சிங்கிள்.
இந்த வாட்டி நேருக்கு நேர் கனெக்ட் பண்ண பார்த்தாரு. பட் ஓட்டம்
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோ ஒன் லோ கீப்பரா கீழே போட்டார், dot ball.
லெக் கிட்ட பார்த்தாரு. லோ கேப்டான பால். இந்த
Next one again yorker and delivery தெளிவாக பிளேஸ் பண்ணியிருக்காரு, பால் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு.
விரட்டி போய்க்கிருக்காரு.
ஸோ ஃபீல்டர் கவி விரட்டி போய் ஒரு நல்ல ஸ்டாப்.
ஸ்டாப் பண்ணிட்டாங்களா?
ஸோ நல்லா சேவ் பண்ணியிருக்காரு.
லைன் நம்பர்ஸ் கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்க.
ஸோ இங்கே ரன் அவுட்டுக்கான சான்ஸ், இதையும் மிஸ் பண்ணியிருக்காங்க.
அங்க எக்ஸ்ட்ரா ஒரு ரன் வர்றாங்களா? கிடையாது.
விக்கெட் லாஸ் பண்ணாமல் 20 ரன் அடிச்சிருக்காங்க மங்கத்தவன்பட்டி.
ஸோ கண்டிப்பா வந்துடலாம் எந்த டீமா இருந்தாலும்.
மூணாவது போட கவி.
அன்போடு வரவேற்பது RMDCC Ranga brothers.
ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு புட்டிச்சு கொடுக்கணும் மைண்ட் செட்டில் தான் வந்திருப்பார் கவி. கவியோட ஃபர்ஸ்ட் ஒன், எஸ், குயிக்கராக போட்டார், தெளிவாக தரையோட தரையாவே ஆடி இருக்காரு. இங்கே சிங்கிள். ஸோ நல்ல ஒரு ஸ்டாப் தீத்தப்பன்.
What கவுன்சிலரா பணிபுரியக்கூடிய அண்ணன் தீர்த்தப்பன் எக்ஸலண்டான ஒரு ஸ்டாப்.
ஸோ ஒரு சீனியர் பிளேயர், அவர் வந்து கவுன்சிலர்.
விரட்டி போய் சூப்பரான
தேர்ட் ஒன் எகெயின் ஒட்டச்சு. நெக்ஸ்ட் ஒன் எகெயின் சூப்பராக ஒரு நல்ல ஃபேஸாகவே போட்டார், மிடில் ஸ்டம்ப் மேலே டாட் பால்.
மத்தி வீச்சு பண்ணிருக்காங்க. இந்த முறை ஒரு டாட் பால்.
ஒன் எகெயின் ஸ்லாட்டில் இருந்தபோது தெளிவாக தரையோட தரையாகவே ஆடி இருக்காரு ஃபீல்டர் முருகன், ஒரு நல்ல ஸ்டாப்.
இந்த வாட்டி அங்க மிட் விக்கெட் ஃபீல்டர்
எஸ், இங்கே ஈஸியாக 2 ரன் ஓடிட்டாங்க.
நல்லா ஸ்டாப்னு சொல்ல முடியாது. ஒரு மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. இந்த முறை கட்டை
எக்ஸலான சூப்பராக ப்ளேஸ் பண்ணியிருக்காரு ஃபீல்டர் கெனடி.
ஒரு டச்சில் மட்டும் தான் போட்டாரு.
பாலுக்கு ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்காரு, கண்டிப்பாக பவுண்டரி கிளியர் பண்ணிச்சு.
அங்க பவுண்டரியே போயிடுச்சு.
நெக்ஸ்ட் ஒன், எஸ், எகெயின் ஒரு ஃபுல் டாஸாக ஒரு நல்ல ஒரு பேக்கப்,
போட்டோகிராஃபி ஜாக் கியர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருந்தாரு. அங்க விக்கெட்டுக்கான
டாட் பால். 3 ஓவருக்கு எந்த விக்கெட்டுமே லாஸ் பண்ண 28 ரன் அடிச்சிருக்காங்க மங்கத்தவன்பட்டி. நல்லா போட ஜாகிர். ஃபர்ஸ்ட் ஒன் எகெயின் ஸ்லாட்டில் இருந்த பந்து, ஹியூஜ் ஒன், 6. செகண்ட் ஒன் எகெயின் தாட்டி மிஸ் பண்ணியிருக்காரு சிவா.
Boundary. 41 run தேவையான குயிக்காக 2 ரனில் 10 ரன் கொண்டு வந்தப்போ ஸ்டெப் அவுட் பண்ணார். கொஞ்சம் மிஸ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம்.
பேட்ல போட்டு அகைன் ஒரு லக்கி பவுண்டரியா?
ஸோ எகெயின் ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த வாட்டி குறுக்க கொடுத்தாரு. ஹியூஜ் சூப்பர் கேட்ச், எக்ஸலன்ட் சேவ்னே சொல்லலாம்.
கொஞ்சம் லைன் 6 6 6 6.
சூப்பராக ட்ரை பண்ணார். பட் இருந்தாலும் லைன் நம்பர் செக் பண்ணி ஹியூஜ் ஒன் கொடுத்துருக்காங்க.
ஆக்சுவலாக அவர் வெளியில காலை வச்சுட்டு அதுக்கப்புறம்
6 2 4 பந்துமே பவுண்டரிஸாக மாற்றிருக்காரு. எகெயின் ஓட்டச்சு போட்ட பந்து ஆஃப் ஸ்டம்பில் ஆடிருக்காரு. ஃபீல்டர் கெனடி தலைக்கு மேலே ஒரு நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
டைமிங்க விஸ்டு யூஸ் பண்ணி இருக்காரு.
ஸோ இங்கே குயிக்கராக 2 ரன் 3 ரனுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஸோ தெளிவாக ஸ்டாப் ஆகிருக்காங்க.
மூணு ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா இந்த எண்ணில்
2 ரன்ஸ். போன பால் ஒரு wide. Last one. So again கேட்சுக்கான வாய்ப்பு.
சான்ஸ் ஆஃப் கேட்ச் அப்படிங்கிறது அங்கே நல்ல டேக்கன்.
கண்டிப்பாக கேட்சாக தான் இருக்கும். பவுலரே போய் கேரி பண்ணியிருக்காரு. விக்கெட்.
ஸோ எக்கச்சக்கமான பவுண்டரிஸ் அடிச்சிருந்தாலும் அந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் அதே ஓவரில் எடுத்திருக்காரு.
ஸோ இந்த ஓவரில் எக்கச்சக்கமான பவுண்டரிஸை பதிவு பண்ண சுரேஷ் அவரோட விக்கெட்டை காலி பண்ணுறாங்க.
நல்ல கம்பேக்.
ஓவருக்கு 51 அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. ரிமைனிங்குள்ள 12 பந்துகளை சந்தித்து 18. மேட்ச் ஓவர் போட கெனடி சேஃபான ஒரு டிஃபென்ஸ் குயிக்கராக போட்டார் சிவா. சிங்கிள். 1 ரன் பேட்ஸ் பண்ணா கிரீஸில் சக்தி. சூப்பராக தெளிவாக ஆஃப் ஸ்டம்பில் கட் பண்ணியிருக்காரு. Again field Siva single. Third one again ஒரு கட் பண்ணியிருக்காரு. பால் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக பவுண்ட்ரிக்குள்ளேயே போயிடுச்சு. நேரத்தில் ஒரு 4 பதிவு பண்ணுறாரு கலை. நெக்ஸ்ட் ஒன் எகெயின் ஒரு ஸ்கூப் போன ட்ரை ஏறி போனார். லெக் பைஸில் இங்கே ஈஸியாக 2 ரன் குயிக்கராக ஓடிட்டாங்க.
இதை கண்டிப்பா 2 ரன் மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. ஃபீல்டர் லேசியா இருந்தா மூணாவது ரனுக்கான ட்ரையா கூட இருக்கும். நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்.
ஸோ ஈஸி 2. இவனுங்களா 8 பந்துக்கு 10. Last two more fifth one. So ஏறி போய் ஒரு ஸ்கூப்புக்கான ஆட்டம் ஆனார்.
இந்த வாட்டி
அசாரே கீப்பரே போய் கேரி பண்ணியிருக்காரு. ஸோ தேவையான நேரத்துலேயும் ஒரு விக்கெட்டை எடுக்கிறாங்க கெனடி.
பாலா நீங்க தந்த பந்து போடுறாங்க, அண்ணன் வெளில இருந்து கொடுத்துக்கிறாரு.
லாஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் தர்மா. 7 பந்தில் 10. ஸ்டெப் அவுட் பண்ணி ஒரு டிஃபென்ஸுக்கே போயிருக்காரு ஃபீல்டர்.
பண்ணிருக்காரு. 2 ரன் ட்ரை பண்றாங்கன்னு பார்த்தாங்க. ஃபீல்டர் குயிக்கரா வந்துட்டாரு.
ஸோ
ஸோ நல்ல ஸ்டாப்.
சிங்கிள். இதில் 9. ஸோ ஃபைனல் போட Bharathi senior player first one. Yes, எக்ஸலாக பிளேஸ் பண்ணியிருக்காரு கேப்பில்.
ஃபர்ஸ்ட் பாலே அவங்க கவர் பண்ணியிருக்காரு.
1 பான்ஸில் ஃபீல்டர் மிஸ் பண்ணியிருக்காருன்னு பார்த்தா ஒரு நல்ல ஸ்டாப்.
பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிட்டாரு. சூப்பரான ஒரு ஸ்டாப்.
2 ரன்ஸ். என்னொன்று 5 பந்தில் 7. எகெயின் ஸ்டாப் அவுட் பண்ணி கனெக்ட் பண்ணியிருக்காரு ஃபீல்டர் பாலா.
முரண்பாடு இருக்கும் பட்சத்தில் கமிட்டி எடுக்கும் முடிவே இறுதியாக இருக்கும்.
அங்கே சின்ன மிஸ்ஃபீல்ட்.
இதையும் ரெண்டா மாத்துறாங்களான்னு பார்த்தா நல்லா எஃபர்ட் போட்டு பார்த்தாரு.
இங்கே குயிக்காக ஓடியாண்டாங்க. 2 ரன்ஸ்.
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்து வந்தா
இல்லை 4 பந்தில் 5. தேர்ட் ஒன் இந்த வாட்டி ஓட்டச்சு போட்டார்.
இந்த வாட்டி சங்கரை தாண்டி பேசி ஒரு பவுண்டரி.
தெளிவாக கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி. ஸோ இதோட மேட்ச் ட்ரை பண்ணுறாங்க Mangathevanpatti.
Match tie ஆகுது.
Last one. So இந்த வாட்டி தெளிவாக கேப்பில் பிளேஸ் பண்ணுறாரு.
இந்த வாட்டி அங்க கவி நல்லா ட்ரை பண்ணி பார்த்தாரு.
பவுண்ட்ரியோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க மங்கத்தேவன்பட்டி.
இந்த மேட்ச்ல ரிசல்ட்.